Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தை செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் இட்லி தோசைக்கு சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பற்கள் பெரிய சைஸ் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு 80% வதங்கினா போதுங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சூடு முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்குங்க. வெங்காய சட்னியை கெட்டியாக அரைச்சி சாப்பிடுங்க, அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும். தண்ணிலாம் அதிகம் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு இது எல்லாம் சேர்த்து சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நீங்கள் எத்தனை முறையில் வெங்காய சட்னி செய்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் அதிகம் இட்லி வேகிறதுக்கு முன்னாடியே சட்னி நம்ம செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப ஈஸியான சுவையான இந்த வெங்காய சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.